யார்கிட்ட பட்டம்? ஏய் ஸ்னேகா, உனக்கு பட்டம் விட்டு விளையாடுற என்ன பெரிய நயன்தாரா நினைப்பா? ஒரு உனக்கு கிடிச்சு விட்டான். சரி பட்டம் ஆள்.
எந்த மகள்கிட்ட பட்டத்தை வந்து துண்டாக்கி வச்சிருக்கான் இன்றைக்கு இவனுக்கு. மான் இங்க வாங்க மான், நீங்க செஞ்சது மாவன் சரியானு சொல்லுங்க மான். ஆ
என்ன மாமி உங்கள்கிட்ட வந்து ஸ்னேகா மாட்டி விட்டா?
மாமியா பட்டத்தால மான், இங்க நல்ல புள்ள மாதிரி கேட்கணும் மான், சும்மா தெரிச்ச புள்ள மாதிரி கேட்கக்கூடாது மான், சரியா?
என்ன மாமி தெரிஞ்ச காயெல்லாம் கைக்கு
நீங்க தெரிச்ச வேலை மான் பார்த்து வச்சிருக்கீங்க. சும்மா இந்த மகள் வந்து சும்மா பட்டத்தை வச்சுட்டு போயாம், நீங்க எடுத்து இங்க பாருங்க துண்டாக்கி வச்சிருக்கீங்க. ஆ என்ன வேலை துண்டாக்குற வேலை பார்த்து வச்சிருக்கீங்க சொல்லுங்க மான்.
என்ன கதை? சின்ன பிள்ளைகிட்ட கதைக்கிற கதையா இது?
மான் நீங்க சின்ன புள்ள மாதிரியா மான் செஞ்சீங்க? நீங்க தெரிச்ச புள்ள மாதிரி செஞ்சிருக்கீங்க மான், தலை தெறிக்கும் உங்களுக்கா? இங்க பாருங்க, இங்க இங்க பட்டம் மாமி என்றா பட்டத்தால் அடிப்பேன்.
தெரிஞ்ச காயெல்லாம் என்ன மாமி சரியில்லை. நீ
இங்க பட்டம் கட்டுறது வந்து சும்மா வேலை இல்லை தெரியுமா? வார்னிஷ் வேண்டணும், டிஷ்யூ பேப்பர் வேண்டணும், ஈக்கில் என்ன விலை விற்கிது தெரியுமா? ஈக்கில் ஈக்கில் என்ன விலை விற்கணும் உங்களுக்கு தெரியுமா? ஈக்கில் வேண்டாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
இதேதான் நீங்க காட்டுன மாதிரி கடையில வாங்கிட்டு வந்து
அந்த கதை நீ கேட்கா, சரி அந்த கதை நீ கேட்கா. கடையில வேண்டாலும் அவன் கடைக்காரன்னு சும்மா செஞ்சிருக்கான். இந்த வார்னிஷ் என்ன விலை விற்கிறாங்க தெரியுமா? புத்தக கடையில 40 ரூபா. இங்க வாங்க, பட்டத்துக்கு முச்சை போடுறன்ற சும்மா வேலை தெரியுமா? பட்டத்துக்கு முச்சை போடுறதுக்கு கூட பெரிய ஒரு அறிவியலே இருக்கு தெரியுமா மான்? உங்களுக்கு அடிப்பமான், அடிப்பமா.
என்ன அடிக்க வாரீங்க மாமி?
நீங்க தெரிச்ச வேலை பார்த்தா உங்களுக்கு அடிப்பமா. இங்க பாருங்க, நல்ல புள்ள மாதிரி இருக்கணும். சரி என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க பாருங்க. பட்ட சரி நான் கேட்கிறமா சரிமான் சரியா?
மாமி நீங்க கதைக்கிற சரியா?
பட்டத்துக்கு ஒழுங்கா முச்சை போட்டா தான் நாளைக்கு வந்து அப்துல் கலாம் மாதிரி நீங்க வந்து வானத்துக்கு ரொக்கெட் விடலாம். இப்ப வந்து நீங்க பட்டத்தை இங்க பிச்சிங்கன்னு சொன்னா பள்ளிக்கூடத்துல என்ன தெரியுமா பட்டம் கட்ட பாடம் வச்சிருக்காங்க சொல்லுங்க தெரியுமா?
என்னதுக்கு
பட்டம் கட்ட கஷ்டமான வேலை தெரியுமா மான்? சொல்லுங்க பாப்போம். பள்ளிக்கூடத்துல ஒழுங்கா பட்டம் கட்டினா தான் நீங்க போய் கம்பஸ்ல போய் பட்டம் எடுக்கலாம். அதுக்காக தான் பள்ளிக்கூடத்துல பட்டம் கட்டுற பாடம் வச்சிருக்காங்க. டீச்சர் வேலை மெனக்கட்ட என்னதுக்கு பட்டம் கட்டுற பாடம் பள்ளிக்கூடத்துல வச்சிருக்காங்க? உங்களுக்கு பட்டத்தை நீங்க பிக்கிறதுக்காம்மா சொல்லுங்கம்மா. சொல்லுங்க என்ன செஞ்சு வச்சிருக்கீங்கம்மா? கெதியா உங்களோட அப்பாட்ட சொல்லி, உங்களோட அப்பா தான் எனக்கு இந்த மகளுக்கு வந்து நாளைக்கு வந்து பட்டம் புது பட்டம் மட்டும் காட்டின்னு வரணும் சரியா? உச்ச போட்டு வடிவா பட்டம் ஈக்கி விற்கிற விலைக்கு ஓ மாமியன்னு சொல்லாமா?
மாமி அப்பாட்ட மாட்டி விடுறேன். நல்ல ஸ்னேகா மாதிரியே இருக்குது.
பட்டத்தில் அடிப்பமான் புள்ளைய பெற்று விட்டுருக்காங்க.
அப்பா டேய் ஒருக்கா வந்து பிரச்சனையை கேளு.
அப்பாடையா என்ன மோனே மரியாதை எல்லாம் கேட்குறீங்க?
அந்த அதை விடு, இந்த பிரச்சனையை வந்து கேளு. மாமி வந்து என்ன பேசிக்கணும் தெரிஞ்ச பிள்ளையா?
என்ன உனக்கார மாமி முதல்
மாமி என்றா ஸ்னேகாடா அம்மா.
அதுகார் மோனே சினேகா
அது பிறகு சொல்றேன், என்னைய தெரிஞ்ச பிள்ளைன்னு சொல்றேன்.
உன்னை தெரிச்ச பிள்ளைன்னு சொல்லு, அதை விடு மோனே. தெரிச்ச பிள்ளை சும்மா
நீ ஒரு அப்பாவா? நீ ஒரு மனுஷனா? என்ன வந்து கேளு.
என்ன மோனே மரியாதை எல்லாம் கேட்குறீங்க? தெரிச்ச பிள்ளை பெரிய விஷயம் இல்லை, பள்ளிக்கு வரைக்கும் பள்ளியத்தை விட்டுரு மோனே.
தெரிஞ்ச பிள்ளை பெரிய விஷயம் இல்லையா? எனக்கு எவ்வளவு ஆத்திரம் வருது, வந்து கேளு. வந்து நீ ஒரு ஆள் என்று உன்னாட்ட வந்து சொன்ன மாதிரி வா வந்து கேளு.
உனக்கு ஆத்திரம் வந்துட்டு சரி மோனே அப்பா வந்து கேட்கிறேன், ஆறு உன்னை தெரிச்ச பிள்ளைன்னு சொன்னால் தெரிச்ச பிள்ளை கேட்பா, தெரிச்ச பிள்ளைன்னா தெரிச்ச பிள்ளை சொல்லிடுவாடா இருவாரு நான் கிட்ட.
இந்த மாமி ஆ வந்து கேளு. உன்னை அப்பா வந்து தெரிச்ச அப்பா வந்து கேளு.
இந்த குரூப்ல இருக்கிற அந்த மார்க்கின் அப்பா யாரு?
மானே வாங்க. ஆறு உங்களை தெரிச்ச காய்ச்சால் ஆ ஆறு
பட்டத்தை
இந்த இந்த
காய்ச்சால்
வந்து
இந்த மாமி
இந்த மாமியா இருங்க வா. ஆமா இங்க வாங்க. நீங்க வந்து தெரிச்ச கதைக்காயங்கம்மா. பட்ட பிரச்சனையா எங்கிட்ட சொல்லுங்க, மிஸ்டர்கிட்ட சொல்லுங்க, பட்ட பிரச்சனை முடிஞ்சு இருங்கம்மா.
இது என்ன இப்படி அமைதியா காய்ச்சி நீங்க?
லேடிஸ் இல்லை, நம்ம எதுவாக தான் கதைக்கணும், பயந்துருவாங்க இல்லை. ஆ சரியாம்மா, உங்களுக்கும் சின்ன பிள்ளைகள் இருக்கு, எங்களுக்கும் சின்ன பிள்ளைகள் இருக்கு. நீங்க இந்த சின்ன புள்ள மாதிரி கதைக்காதீங்க சரியா? தெரிச்ச கதையெல்லாம் நீங்க கதைக்கிறா உங்களோட வயசுக்கு சரியா? ஆ பிரச்சனைனா என்ன சொல்லுங்க, மிஸ்டர்கிட்ட சொல்லுங்க. நீங்க தெரிச்ச கதை கதைக்காங்க பாத்தீங்களா? இவ்வளவு அமைதியா கதைச்சு முடிச்சிருவோமா?
இங்க இவ்வளவு அமைதியா காய்ச்சி கொண்டு நிக்க அவ யாருன்னு தெரியுமா? இப்ப பாரு,
என்ன
ஏ நிப்பாட்டுற கதைய சரியா? நீ வந்துட்ட பெரிய நாட்டாம இங்க உண்ட மாமன் வந்து பட்டத்தை வந்து துண்டாக்கி விட்டுருக்கான். பட்டத்தை துண்டாக்குறதுக்கு நீ எவ்வளவு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினி?
அதை நான் தொட்டு தான் பார்த்தேன்.
சொல்லு.
நான்
தொட்டு பாக்கல, தொட்டு பார்த்தா ஏமா பட்டம் பிய்யுது? சொல்லுமான். நீ வந்து இங்க தெரிச்ச வேலை பார்த்தபடியே தான் நான் உன் புள்ளைய வந்து தெரிச்ச புள்ளைன்னு பேசினேன் சரியா? நல்ல புள்ளையா இருந்தா நான் என்ன அப்படி பேச போறேன்? பட்டத்தை துண்டாக்குற பட்டம் வந்து எவ்வளவு கஷ்டமான வேலை தெரியுமா? பள்ளிக்கூடத்துக்கு பட்டம் கட்டுற பாடம்லாம் எவ்வளவு வச்சிருக்காங்க தெரியுமா? சும்மா வந்து பட்டத்தை பிச்சு போட்டுன்னு காயக்கூடாது சரியா? தேவையில்லாத காயக்கூடாமான் சரியா?
என்னம்மா இவ்வளவு கேவலமா கதைச்சு சொன்னேன்.
கூட்டிட்டு வந்திருக்க வேற. நீ வந்துட்ட பெரிய இவர் மாதிரி ஆளை பெற வேற.
இங்கே நிப்பாடுங்க நிப்பாடுங்கம்மா. இந்த தெரிஞ்ச கதைகளை என்ன கதைக்க வேணாம் சரியா? உங்களை உள்ள இந்த உள்ள தெரிஞ்ச பிள்ளைனா உங்களை உள்ள தெரிக்காத பிள்ளையா? தெரிஞ்ச கதை கதைக்கக்கூடாது சரியா?
நல்லா
பட்ட பிரச்சனையா போய் மிஸ்டர்ட்ட சொல்லுங்க. மிஸ்டரோ நான் மிஸ்டர்ட்ட போய் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் சரியா? இல்லையா அதுக்கு மேலையா போய் பிரின்சிபால்ட்ட சொல்லுங்க. பிரின்சிபல் போலீஸ்ட்ட போவா நான் பேஸ் பண்றேன். இல்லையா ஜனாதிபதியா அமெரிக்க ஜனாதிபதி போனா கூட நான் பேசுவேன், எனக்கு ஆக்கள் இருக்கு. இந்த தெரிஞ்ச கதை நீ கதைக்க கூட சொல்லிட்டேன். எங்களை உள்ள தெரிஞ்ச பிள்ளைனா உங்களை உள்ள தெரிக்காத இல்லையா? அவன் தெரிஞ்ச பிள்ளைனா நீங்க சொல்லிடுங்க, அவன் தெரிஞ்ச பிள்ளைனா இன்னும் பிச்சை கேட்கன்னு இருக்குங்க.
அப்ப நிப்பாட்டி நீ கனதாரன் சொல்ற தெரிஞ்ச அவவே ஒரு தரக்கா தான் சொன்னா.
மானே அப்பனே கோபம் தான் அப்படித்தான். இந்த தெரிஞ்ச கதை நீ கேட்க கூட சொல்லிட்டேன்.
இப்பதான் விளங்குது ஏன் அவன் தெரிச்ச புள்ளைய நான் சொன்னான்னு சொல்லி. நீ தெரிச்ச புள்ளையா இருக்கிறபடி அவனும் தெரிச்ச புள்ளையா இருக்கான். நீ நல்ல புள்ளையா இருந்தா அவனும் நல்ல புள்ளையா தான் இருப்பான் சரியா?
பாத்தியா?
நீ தான் நீ வந்து நீ பள்ளிக்கூடம் படிக்க நீயும் வந்து இப்படிதான் பட்டத்தை பிச்சு இருக்கிறாய்.
நல்லா கேளு.
நீ பட்டத்தை பிச்சப்படிதான் இன்றைக்கு அவனும் வந்து பட்டத்தை பிக்கிறான் சரியா?
பாத்தீங்க
நாளைக்கு நீ வரைக்க மான், நாளைக்கு உன் அப்பாட்ட சொல்லி நல்ல ஒரு புது பட்டம் மட்டும் கட்டிக்கொண்டு வா. பட்டம் கட்டிக்கொண்டு வந்தா தான் உங்களுக்கு தெரியும் பட்டம் கட்டுற எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி.
இங்க பாருங்க, பட்டம் மகளோட சொல்லுங்க, பட்டத்துக்கு காசு தானே இல்லையா? பட்டமான லொரியில கொண்டாந்து இருக்கிறேன். இந்த பட்டத்துக்கு அவனை தெரிஞ்ச பிள்ளைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
லொரியில எல்லாம் கொண்டு திறக்க தேவையில்லை சரியா? இந்த அப்புறம் சொல்றேன், லொரியில எல்லாம் கொண்டு திறக்க தேவையில்லை சரியா? எனக்கு இதே மாதிரி பட்டம் மட்டும் புது சொல்லி கட்டி கொண்டு வா. கட்டி கொண்டு வந்தீங்கன்னா தான் தெரியும் உனக்கு பட்டம் கட்டுற எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி.
மானே மாமி என்று பாக்குற இல்ல கை வச்சுட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டேன்.
மான் தெரியும் தானே மான், பட்டத்தை கட்டி பண்ண ரெண்டு பேருக்கும்.
சொல்லிட்டேன். இந்த மான் இங்க வாங்க மான். இன்றைக்கு நடந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை சரியா? இப்போ குரூப்ல நான் மெசேஜ் போடுவேன். இப்போ நான் போட்டால் அது பெரிய கலவரமா போகும், பெரிய பிரச்சனையா போயிடும். நீங்க சின்ன பையன் தானே, நீங்க நான் சொல்லி தந்த மாதிரி மெசேஜ் போடுங்க, அவைக்கு அவமானமா போயிடும். அவ சரியா கவலைப்படுவா சரியா? நீங்க போடுங்க போடுங்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மார்க் காய்க்கிறேன். நான் அந்த சினேகாட பட்டத்தை வந்து தொட்டு தான் பார்த்தேன்.
ம்
ஆனால் அது கிழிஞ்சிட்டு அதுக்கு நான் என்ன செய்வேன்? இப்போ வந்து அதுக்கு சினேகாட அம்மா வந்து எங்களை பேசிட்டு இருக்கா, என்னைய தெரிச்சன்லாம் சொல்கிறா, கண்ட மாதிரி பேசுகிறா, எங்களை அப்பாவையும் பேசுகிறா. நீங்கள் சும்மா வந்து இப்படியா நான் கதைப்பீங்க? சின்ன பிள்ளையோட இப்படியா கதைப்பீங்க? உங்களுக்கு சின்ன பிள்ளையோட கதைக்க தெரியாதா? நீங்கள் நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு வருவேன், சினேகாவுக்கு நான் யாருன்னு காட்டுறேன், நீங்கள் வந்தால் உங்களுக்கும் நான் யாருன்னு காட்டுறேன். பொறுங்க வாரேன்.
விடிஞ்சதுலேருந்து இந்த ஃபோனுக்கு ஒரே மெசேஜா இந்த பிள்ளைய கொண்டே பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டு நான் படுற பாடு இருக்கே. ஒரு மெசேஜை போட்டு விடுவோம். நான் தான் கோழிக்கடை கோவிந்தன் காய்க்கிறேன். நான் விடிஞ்சலேருந்து பார்க்குறேன், ஒரே மெசேஜாக வந்தோன் இருக்குது. இந்த ஸ்கூல் குரூப்பில் ஸ்கூல் டீச்சர் மட்டும்தான் காய்க்கணும். நீங்கள் எல்லாம் சும்மா உள்ளுக்குள்ளே வந்து நின்றோன்னு காய்க்கப்படாது. ஒரே ஊரில் ஒரே ஊர் கதை, கடன் கொடுத்த கதை, கடன் எடுத்த கதை, அந்த கதை இந்த கதையெல்லாம் தேவையில்லாத கதையெல்லாம் எல்லாம் காய்க்கப்படாது. ஒரே இங்கே ஃபோனுக்கு சார்ஜ் போய் கொண்டிருக்கு. ஃபோனுக்கு சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு இங்கே சார்ஜர் வேறெல்லாம் கருகி போட்டு. நானும் பார்த்தோன்னா பட்ட கதைனா பட்டத்தோட நிப்பாட்ட வேணும். சும்மா அப்புறம் அவற்ற கதை இவற்ற கதையெல்லாம் காய்ச்சி கொண்டு என்ன விசரனாக்கப்படாது. சரிதானே? எனக்கு 1008 வேலை கிடக்கு, உங்களோட மெசேஜை பார்க்கலாம். எனக்கு வேலை நாளைக்கு வருவன், ஸ்கூலுக்கு வருவன். ஸ்கூலுக்கு வந்து எல்லாருக்கும் பிட்டம் போட வந்து தட்டுவன் எல்லாருக்கும். பாரு நாக்களை.
இந்த இந்த குரூப்ல இருக்கிற இந்த மாக்கோட அப்பா அந்த மாக் ஒருக்கா அவங்களோட அப்பாட்ட சொல்லி அந்த பட்டத்தை கட்டி கொண்டு ஸ்கூலுக்கு வர சொல்றீங்களா? நிறைய நாளா போச்சு, இன்னும் கொண்டு இல்லையா? அதை சொல்லி விடுங்க.
ஏ சினேகாட அம்மா, நீங்க என்ன இந்த பட்ட கதையை விட இல்லையா? என்கிட்ட பேசுகிற ஒழுங்கா பேசணும் சரியா? நேற்றும் பார்க்குறேன், அந்த பலசர கடையில் எனக்கு பக்கத்தில் வந்து நின்று நான் 1 கிலோ அரிசி வாங்கினா நீங்கள் 1.25 கிலோ வாங்குறீங்க. எனக்கு போட்டி போடுறீங்களா எல்லாத்துலேயுமா? நீங்கள் என்னால் போட்டி போட முடியுமா உங்களால் என்னோட? போட்டியா போடுறீங்க?
மான் இங்கே உங்களோட அப்பாட்ட சொல்லுங்க, இந்த தேவையில்லாத கதையெல்லாம் கேட்க வேணாம்னு சொல்லி குரூப்ல. சரியா? நான் வந்து எங்க போறேன் பாருன்னு பாக்குறதா உங்களோட அப்பாவுக்கு வேலை. அவர் வந்து அன்றைக்கு மண்ணெண்ணெய் கடையில போயிட்டு மண்ணெண்ணெய் வேண்டிட்டு காசு கொடுக்காம போறார். இதான் நான் செய்யற வேலை. சொல்லுங்கம்மா நீங்க ஒருக்கா.
இங்கே எங்கே சினேகாடம்மா, இந்த காசு கொடுக்காத கதை நீங்கள் கதைக்காங்க சரியா? உங்களோட விளையாட்டுகளும் எங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு முன்னுக்கு 1.25 கிலோ அரிசி வாங்கி காட்டிட்டு பின்பக்கத்தால் போய் அதை கடன் கோப்பில் எழுதிட்டு போறீங்க. நீங்கள் மானங்கட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றீங்களா காசு கொடுக்குறேன்? நாங்கள் எல்லாம் காசு கொடுத்தா வாங்குறோம்.
மான் மாக் இங்கே உங்களோட அப்பா சொல்லுங்க, இது குரூப்னு சொல்லி குரூப்ல வந்து அவர் தேவையில்லாத கதை கேட்கிறார். அவர் வந்து அன்றைக்கு பார்த்தா இறைச்சி கடையில போயிட்டு காசு இறைச்சி வேண்டிட்டு காசு கொடுக்காம போறாரு. என்ன ஒரு இடமே உங்களோட அப்பா வந்து
ஏ ஏ நிப்பாடுங்க சினேகா அம்மா. நீங்க என்ன காய்ச்சி நிற்கிறீங்க? அந்த இறைச்சி கடை நான் அந்த என்ன தான் காசு கொடுக்கா போனவர். அதெல்லாம் இடத்துக்கு இதில் காய்ச்சி இருக்கிறீங்க. இங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல நிக்கிறீங்க. அப்புறம் என்ன குரூப்ல வச்சு காய்ச்சி நிக்கிறீங்க?
குரூப்ல காய்ச்சா தானே எல்லாருக்கும் தெரியும்.
ஓ என்ன
எல்லாருக்கும் அதுக்கு நாங்களா கிடைச்சலாம். இங்கே வயிற்றுல கிடந்தோன்னு போன் ஒரே டங்கு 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 டங்குன்னு மெசேஜ் அடிச்சோன்னு இருக்கு.
கோவிந்தண்ணே, பிரச்சனையை வெளியே தெரியப்படுத்த தானே வேணும் கோவிந்தண்ணே.
வெளியே தெரியப்படுத்துறதுக்கு நாங்களா கிடைச்சினாங்க. நாங்களா கிடைச்சினாங்க. வந்து விடிஞ்சல இருந்து பார்த்தா வேற கடன் கொடுத்த கதை, கடன் எடுத்த கதை, அந்த கதை இந்த கதை தேவையில்லாத கதையெல்லாம் காய்ச்சி எடுக்கிறீங்க.
கோவிந்தண்ணே இங்க இவருக்கு உங்களுக்கு தெரியாது, இவற்றை மாமன் பார்த்த வேலை வந்து இங்க பட்டத்தை வந்து துண்டாக்கி வச்சிருக்கான்.
ஏ பட்டத்தை நீங்க மறிய இல்லையா? இங்க கொண்டா. அவங்க நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கு.
நிறைய கோவிந்தண்ணே, அப்ப அந்த ஒரு கிழமை அந்த பட்டத்தை கொண்டு திரியிறாங்க.
பட்டத்தை கொண்டு திரிஞ்சோன்னு இருக்கிற.
இந்த
உனக்கு வாயில வெட்டணும் உனக்கு. ஆனா வந்த நீ தான் ஒரே திருப்பி திருப்பி தானே கொண்டு இருக்கிற. விட்ட கதையை தெரிச்ச கதை, அந்த கதை இந்த கதையான.
ரெண்டு பேரும் பார்த்தோன்னா மாறான்.
கோவிந்தனே, இந்த பட்டம் வந்து உங்களுக்கு தெரியாது, இப்ப பாராளுமன்றம் வரைக்கும் போயிருக்கு தெரியுமா?
ஆறு நீங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி அந்த குரூப்ல கடந்து கொண்டது. என்ன குரூப்பா வேற என்ன? ஸ்கூல் குரூப்ல ஸ்கூல் கதை மட்டும்தான் கதைக்க வேணும்.
அப்படி சொல்லுங்க கோவிந்தண்ணே.
ஸ்கூல்
நீ என்ன
அண்ணே
குரூப்ல அவர் வந்து என்ன சொன்னார் தெரியுமா? ஸ்கூலுக்கு வர புள்ள வந்து ஸ்கூலுக்கு படிக்க வரணும், பட்டத்தை துண்டாக்க வரக்கூடாது, சரியா?
நீ பட்ட பட்ட என்ன திருப்பி திருப்பி பட்ட கதை கதைச்சுன்னு சொன்னா
ஓ தெரிஞ்சாவே இருக்கிறேன் என்னோட.
சொல்லி போட்டா நான் வரும் கெட்ட ராஸ்கல். நான் கெட்டவன் இல்ல, கேடு கெட்டவன். கோழி கடை வச்சிருந்தா போல என்ன புரோயிலர் கோழி மாதிரி நினைச்சீங்களா? தீக்கோழி. நீங்க குரூப்ல மட்டும் மெசேஜ் வந்தேன்டா தீய கக்குவன்.